Thomas Alva Edison, Isaac Newton வரிசையில் விஞ்ஞான மூளையால் மிரளவிடும் தமிழக அரசு பள்ளி மாணவன். எலான் மஸ்க் கண்ணில் பட்டால் மாணவனை தனது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தில் சேர்த்து விடுவார். குப்பைகளை வைத்து மின்சாரம், விபத்தை தடுக்கும் ஹெட்லைட், தீ அணைக்கும் ஸ்மார்ட் கண்டுபிடிப்பு என்று பனிரெண்டு வயதில் சயின்டிஸ்டுகளை மிரளவிடும் மூளை. யார் இந்த குட்டி சயின்டிஸ்ட்?
முகமது ருஃபியான். நான் வந்து பள்ளப்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து நாலு கருவிகள் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதில் வந்து குப்பையிலிருந்து மின்சாரம் தயார் பண்ணுற மாதிரி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஹீட்டிங் சென்சார் இருக்குது, இங்கே சோலார் பேனல் இருக்குது. ஹீட்டிங் சென்சார் குப்பைலாம் வந்து எப்படின்னா, குப்பை வந்து நிறைய வேஸ்ட் ஆகுது. அந்த குப்பையில போடும் பொழுது ஹீட்டிங் சென்சார் இருக்குது. ஹீட்டிங் சென்சார்ல குப்பை போடும்போது நெருப்பு பத்தும். பத்துறப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கே சோலார் பேனல்ல வந்து வெளிச்சம் போடுது. வெளிச்சம் படுறது மூலமா இங்க வந்து சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆகும்போது அந்த லைட் எரியும். ஹெல்மெட் போட்டு லாக் பண்ணாதான் வண்டியே ஸ்டார்ட் ஆகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிமோட் கண்ட்ரோலில் உள்ள ரேடியோ கண்ட்ரோல் மூலமாக இதை செஞ்சுருக்கிறேன். இப்போ இது ஹெல்மெட் போடுறேன்.
கொரோனா தொற்று காலங்களில் வீட்டில் சிறு சிறு கண்டுபிடிப்புகளை செய்து வந்த மாணவன் தற்போது பல்வேறு கண்டுபிடிப்புகளை செய்து காட்டி அசத்தி வருகிறார். ஐசக் நியூட்டன், எடிசன் போன்று அவரின் கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றும் மிரள வைக்கிறது. குப்பை கழிவுகளை பயன்படுத்தி மின்சாரத்தை உருவாக்கியுள்ளார்.
ஒரு சவால் இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நைட் நேரத்தில் டூ வீலர் ஃபோர் வீலரோட வெளிச்சம் வந்து லைட்டோட வெளிச்சம் அதிகமாக கண்ணு கூசுது. அந்த லைட்டை வந்து டிம் டிம் பண்ணுறது தான் இதோட வேலை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்டிஆர் சென்சார் இருக்குது. எல்டிஆர் சென்சார் வந்து ரிலே வந்து வோல்ட் ஆஃப் வந்து கட் ஆயிடும். கட் ஆனப்போ என்ன ஆகுதுன்னா, இங்கே இருங்க, இப்போ லைட்டோட வெளிச்சம் இதுலேயும் அதிகமாக இருக்குது, இந்த வண்டியில அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வண்டி கிட்ட வருது. இந்த வண்டி கிட்ட வரப்ப இந்த வண்டியோட இதில் இதில் ஏன்னா இதில் தான் சென்சார் வச்சுருக்கோம். சென்சார் எந்த வண்டியில் வைக்கிறோமோ அந்த வண்டியில மட்டும்தான் வந்து லைட்டோட வெளிச்சம் வந்து கம்மியாகும். திரும்ப இந்த வண்டி போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் திரும்ப வந்து லைட் வந்து இதாயிடும்.
புதிய முயற்சிகளை எடுத்து வரும் ஏழாம் வகுப்பு மாணவன் தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் அனைத்தும் நாட்டிற்கு உபயோகமாக இருப்பதாக தெரிவித்தார். இது மட்டுமில்லாமல் தமிழக அரசிடம் தனது கண்டுபிடிப்பு முயற்சிகளால் பல விருதுகளை வாங்கி குவித்துள்ளார். வீடு முழுக்க இந்த சிறு வயதில் பல விருதுகளை வாங்கி அடுக்கி வைத்திருக்கிறார். பள்ளிக்கும் தனது பெற்றோருக்கும் பெருமை சேர்க்கும் இந்த சிறுவனுக்கு உங்கள் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள். வளர்ந்து வரும் மாணவர்களையும் இளம் விஞ்ஞானிகளையும் தமிழக அரசு ஊக்குவித்தால் இன்னும் இந்த பகுதியில் எண்ணற்ற புதிய விஞ்ஞானிகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது என அந்த மாணவன் கூறினார்.
முகமது ருஃபியான். நான் வந்து பள்ளப்பட்டி மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து நாலு கருவிகள் கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதில் வந்து குப்பையிலிருந்து மின்சாரம் தயார் பண்ணுற மாதிரி. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஹீட்டிங் சென்சார் இருக்குது, இங்கே சோலார் பேனல் இருக்குது. ஹீட்டிங் சென்சார் குப்பைலாம் வந்து எப்படின்னா, குப்பை வந்து நிறைய வேஸ்ட் ஆகுது. அந்த குப்பையில போடும் பொழுது ஹீட்டிங் சென்சார் இருக்குது. ஹீட்டிங் சென்சார்ல குப்பை போடும்போது நெருப்பு பத்தும்.
பத்துறப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க சோலார் பேனல்ல வந்து வெளிச்சம் படுது. வெளிச்சம் படுறது மூலமா இங்க வந்து சார்ஜ் ஆகுது. சார்ஜ் ஆகும் பொழுது அங்க லைட் எரியுது.